அப்பா வந்து மாமா காட்டுக்கு எள் விதைக்க வந்திருக்காரு. எள் கொட்டிகிட்டு இருக்கிறாரு. பாருங்கள், அளந்து படியில் அளந்து போடுறாரு. பக்கத்தில் மாமா நிற்கிற அப்படி ஏதோ சொல்கிற அப்படி. இப்போ எள் அப்பா வந்து விதைக்கிறாரு பாருங்கள். இப்போ வந்து அவுட் சைடு ரேடியோ பாடினதுனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், இல்லாட்டினா அப்படியே ஒரிஜினல் வாய்ஸே கொடுத்துருக்கலாம். பக்கத்தில் வந்து கும்பாபிஷேகத்தினால ஆடியோ போட்டதுனால இப்போ நம்ம யூடியூப் வீடியோ வந்து காப்பிரைட் வரும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஒரிஜினல் வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கிறேன். பாருங்கள், அங்கே காவாசி விதைச்சிட்டாரு, அடுத்து விதைச்சிட்டு இருக்கிறார். ஸ்பீடாக விதைக்கிறார். ஏன்னா மெதுவாக விதைச்சா நிறைய எள் கொட்டி போயிடும், நிறைய முளைச்சி போயிடும். அப்புறம் களை பறிக்கும்போது வேலை அதிகமாக இழுக்கும். அதன் காரணமாக வந்து கொஞ்சம் ஸ்பீடாக விதைச்சா தான் கரெக்டாக வந்து அங்கங்கே எள்ளு செடி கரெக்டாக இருக்கும். நல்லா எள் விளையும் போது நல்லாயிருக்கும். பூ எடுத்து நல்லா காய வைக்கும்போது நல்லாயிருக்கும். வேக வேகமாக விதைக்கிறார். எள் விதைக்கும்போது அந்த அந்த பாத்திரத்தில் எள் அடிக்கும்போது சவுண்டு கேட்கும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த வெளி ஆடியோனால் உங்களுக்கு அந்த சவுண்டு காட்ட முடியல. பாதி விதைச்சிட்டாரு. இந்த ரெண்டு சின்ன வயல் மட்டும்தான் விதைக்கிறாரு. அந்த வீட்டுக்கு இருக்கிற வயல் வந்து அடுத்த டைம் விதைப்பார். எங்கள் அம்மாவோட அண்ணன் மூட்டு காடு, எங்கள் தாய் மாமூட்டு காடு. எங்கள் அப்பா எள் விதைச்சிட்ருக்கிறாரு. அதுதான் எங்கள் மாமா பையன். அப்பாவுக்கும் எனக்கும் டீ கொண்டு வந்து கொடுத்தாப்புல. முக்கால்வாசி விதைச்சிட்டாரு. அடுத்து இன்னும் பத்தலின்னு சொல்லி இன்னும் ஒரு படி என்னை அளந்துட்டு வர சொன்னார். கொட்டி இப்போ இன்னும் கொஞ்சத்தையும் விதைக்கிறாரு.
இப்போ வந்து வடக்கு தெற்க விதைச்சார். இப்போ இது விதைச்சோடனே அடுத்து இன்னொரு ரவுண்டு வந்து லைட்டாக வந்து கிழக்கு மேற்கு விதைப்பார். அதையும் பாருங்கள். இப்போ வடக்கு தெற்க வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. தென்னை மரம் பாரு, தென்னம்பாடி. இந்த எங்கள் மாமா வந்து இந்த ஓஸை வந்து இழுத்து போட்டுட்ருக்கிறாரு, கட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா? இப்போ வந்து கிழக்கு மேற்க அடுத்த ரவுண்டு விதைக்கிறாரு. ஏன்னா அப்போ தான் வந்து இப்போ வடக்கு தெற்க போடும்போது சில பகுதி கேப்பாக இருக்கும். இப்போ மறுபடியும் இன்னும் ரெண்டு பக்கம் போடும்போது எல்லாம் மிக்ஸ் ஆகி கரெக்டாக இருக்கும். அந்த கேப்பான பக்கமும் இந்த எள்ளு விழுந்துடும். பாருங்கள், டிராக்டர் வந்துருச்சு. டிராக்டர் உழவு ஓட்டுது. டிராக்டர் சவுண்டெலாம் வந்து உங்களுக்கு கேட்காது. ஏன்னா ஆடியோ வந்து வெளி ஆடியோ அந்த கும்பாபிஷேகத்துக்காக பாட்டு போட்டதுனால அந்த ஆடியோ வந்து எல்லாம் வந்து காப்பிரைட் வரும் காரணத்தினால வந்து உங்களுக்கு டிராக்டர் சவுண்டு கேட்காது. என்னோடய வாய்ஸ் ஓவர்லேயே பாருங்கள் இந்த வீடியோவை. டிராக்டர் வந்து இந்த டிராக்டர்காரர் வந்து மயிலம்பாடிக்காரரு. இப்போ தான் ஓரம் ஓரம் ஓட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரொட்டேட்ரு, கலப்பை இல்லை, ரொட்டேட்ரு. ஏன் கலப்பையாக இருந்துச்சுன்னா திட்டு திட்டாக வரும். இப்போ சொட்டு நீர் போடும்போது வந்து அது ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கிறதுனால கரெக்டாக தண்ணி வந்து ஏறாததுனால வந்து ரொட்டேட்ரு விட்டு ஓட்டும்போது இப்போ தண்ணி வந்து சொட்டு நீர் போடும்போது சரிசமமாக வந்துடும். பாருங்கள், இதுதான் வந்து தொட்டி. தொட்டி நிறையா தண்ணி, அந்த தண்ணியிலேருந்து தான் சொட்டு நீர் போகுது. எங்கள் மாமா நிற்கிறாரு, இவ்வளோ ஓட்டுறாங்க. பின்னாடியே அந்த அவங்க நாய் வந்து பின்னாடியே போயிட்டே இருக்குது. எள்ளு விதைக்கும் போதும் சரி, நான் நின்று வீடியோ எடுக்கும்போதும் சரி, டிராக்டர் ஓட்டும் போதும் சரி, அது பயங்கர குஷியில் அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருந்துச்சு. ஓரளவுக்கு கால்வாசி ஓட்டிட்டார்.
இப்போ இந்த ஓஸை ஒட்டி சொட்டு நீர் ஓஸ் சொட்டி வச்சுருக்கிறீங்களா, அந்த ஓஸ் ஒட்டி வருது. இதெல்லாம் ஓட்டுனதுக்கப்புறம் அம்மா வந்து இந்த ஓஸை எடுத்து போட்டு விடுவாங்க. டிராக்டர் கலப்பையில் பட்டுருன்னு சொல்லி ஓஸை கொஞ்சம் இழுத்து விட்றாரு. பாருங்க, டிராக்டர்காரர் பார்க்குறாரு, வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பின்னாடி எப்படி ஓட்டுதுன்னு பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணுற மாதிரி ஓட்டிகிட்டு போகுது. அப்போ தான் அதில் இருக்கிற பில்லெல்லாம் செதஞ்சி ஃபுல்லாக அது எருவாக மாறிடும். இதே கலப்பை போட்டால் நிறைய பில்லு நின்று போயிடும், பில்லு அதிகமாக வரும். ஓட்டி முடிக்க போகிறாங்க. இன்னும் ஒரு ரவுண்டு வந்தாங்கன்னா அந்த வயல் ஓட்டி ஆயிரும். பாருங்கள், ஓட்டினதுக்கப்புறம் எப்படி நீட்டாக இருக்குன்னு கடைசி இந்த வயல் கடைசி ரவுண்டு வருது. இப்படி வந்தோம்னா அடுத்த வயலுக்கு மாறிடும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா காமெடி வீடியோ, அதே மாதிரி சமையல் வீடியோ, சுற்றுலா வீடியோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டோட நம்ம சேனலில் வந்து காணொளி வந்து பதிவேற்றம் செய்துட்டு வரோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருக்கிறீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ இந்த வயல் ஓட்டியாச்சு, அடுத்த வயலுக்கு வந்தாச்சு. இந்த வயல் ஸ்டார்டிங் மட்டும் காட்டிட்டு அடுத்து வந்து அப்பா வந்து வாய்க்கால் போடுவார். ஏன்னா வீட்டில் இருக்கிற தண்ணி வந்து அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி டைரெக்டாக தென்னை மரத்துக்கு வர்றதுக்கு வேஸ்ட் தண்ணி வந்து தென்னை மரத்துக்கு வர்றதுக்கு வாய்க்கால் போட்டு விடுவார் அப்பா.
இந்த வயல் ஓட்டியாச்சு. இந்த வயல்.
அதையும் பாருங்கள். இப்போ இந்த வயல் ஸ்டார்டிங் டைம் மட்டும்தான் காட்டினேன், முழுசாக காட்டல, ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்.
ஆ
ஆ இல்லை, அம்மாவுக்கு தெரியும்.
அதே மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு ஆளா? ஆ
உங்களுக்கு யார் யாருக்கு அதாவது வயல்கள் இருக்குது, நீங்கள் என்னென்ன வந்து உங்கள் வயல்களில் விதைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ ஆ
அதே மாதிரி உங்கள் வீட்டில் யார் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா விவசாயம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, போடு போ.
நம்ம இந்தியாவோட முதுகெலும்பே பார்த்திங்கன்னா விவசாயம்தான். விவசாயமின்றி அதாவது உணவின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து விவசாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கே போய் ஒர்க் பண்ணாலும் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் நம்ம உடலுக்கு சக்தி இல்லாமல் நம்ம வந்து இயங்க முடியாது. அதை நம்ம வந்து நம்ம கருத்தில் கொள்ளணும். எந்த வேலை செஞ்சாலும் சரி, எந்த வேலைக்குமே உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் வந்து நம்ம உலகம் வந்து இன்னும் டெவலப் ஆகலை. மேபி எதிர்காலத்தில் வந்து டேப்லெட் வந்து கண்டுபிடிக்கலாம். பட் டேப்லெட்டாக இருந்தாலும் அது இந்த மாதிரி ஏதாவது உணவுப் பொருள் இருந்து தான் வந்து அவங்க வந்து சேமித்து வைப்பாங்க. இங்கே வந்து மாமா வந்து டிராக்டர் நிறுத்தி எள்ளு நல்லா முளைச்சிக்குமா, ஈரம் போதுமா அப்படின்னு டிராக்டர்கார்ட்ட கேட்டார். டிராக்டர்காரர் சொல்லிட்டார், அதெல்லாம் நல்லா ஈரம் இருக்குது, நல்லா விதைச்சிரும், அதாவது நல்லா முளைச்சிக்கும், பாருங்கள் சூப்பராக முளைச்சிக்கும் அப்படிங்கிறாரு. இந்தா ஓட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அப்பா வந்து வாய்க்கால் போட்டுட்ருக்கிறாரு. தான் அந்த வீட்டிலேருந்து இங்கே தென்னை மரத்துக்கு வரதுக்கோசரம் வாய்க்கால் போட்டுட்ருக்கிறாரு. பாருங்கள், அம்மா வந்துட்டாங்க.
என்னம்மா இன்றைக்கி வந்திருக்கிறீங்க? ம் ம்
அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க.
தொடங்க போட்டு விட்றோம். இந்த வாய்க்கால் சுட்டு
ஆ நான் ஏற்கனவே வந்து எள்ளு விதைச்சதை எடுத்துகிட்டு வீடியோ.
நானும் அப்பாவும் மாமா காட்டுக்கு வந்து நான் வந்து வீடியோ எடுக்க அப்பா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
அப்புறம் என்ன சொல்கிறது,
நான் வரைக்கும்
அம்மா வந்து கேட்குற யார் காடுன்னு, இது எங்கள் அண்ணன் காடு, நான் வந்து ஓசில் தூட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் டிராக்டர் ஓடிச்சில்ல அன்ன வரைக்கும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். அப்புறம் அப்பா வந்து இந்த பாத்தியை பிடிக்கிறனாரு. இந்த இது பாத்தியில் ஒரு வாய்க்கால் மட்டும்தான்
அப்பா வந்து காலையில் நேரமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
வாய்க்கால் தென்னை மரத்துக்கு
தென்னை மரம் தண்ணி வர்றதுக்கு, வேஸ்ட் தண்ணி வந்துச்சுன்னா வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு பாத்தி போடுறாரு, இது வாய்க்கால் போடுறாரு.
வாய்க்கால் போடுறோம்.
அப்புறம் நீ ஓசில் தூடுறியா?
ஓசில் சுடணும், ஓரம் ஓரமெல்லாம் கொத்தி விடணும்.
ம்
கொத்து வேறு எடுத்து வந்துட்டுனே.
ஓரம் ஓரமெல்லாம் கொத்திடணும். கொத்து வேறு எடுத்துகிட்டு வராது வந்துட்டீங்களா?
பாருங்க, அங்கேருந்து இழுத்துட்டு வந்தார். கடைசியாக முடிக்கிறார், கம்ப்ளீட் பண்ணுறாரு. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னா அப்புறம் சாப்பிடுவார். அம்மா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க.
பாருங்கள், அப்பா சாப்பிட்றாரு.
என்னப்பா சாப்பாடு?
என்னென்ன சாப்பாடுனா சாப்பாடு, அப்புறம் வந்து பருப்பு, முருங்கைக்காய்.
சாப்பாடு கொத்தவரங்காய். ஏப்பா முருங்காயும் பருப்பும் சாப்பாடு, முருங்காய் பருப்பு குழம்பா?
முருங்கைக்காய் நம்மளதுலேயே முருங்கைக்காய் இருக்குது.
சரி சாப்பிடுங்க. ஓ சவுத்துறியாம்மா?
அடுத்து அம்மா வந்து
அவுத்துட்டு அப்புறம் எடுத்து போடுவேன்.
சொட்டு நீர், அதாவது அந்த ஓஸ் இழுத்து விட்றதுக்கு கட்டி வச்சுருக்கிறத அவுத்து விட்றாங்க.
இதை எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் ஓரம் பாரம் கொத்தணும்.
இப்போ வயல்வெளிகளில் வச்சுருந்தா, வயல்வெளி ப்ளஸ் தண்ணி வசதி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி அத்தனையும் நம்ம வயல்வெளியிலேயே விதைச்சி நம்ம எடுத்து பயன்பட்டுருக்கலாம். அதனால் ஒரு ஒருத்தருக்கும் வயல்கள் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் மாதிரி. பாருங்கள், ஓஸ் வந்து காவாசி இழுத்து விட்டாங்க. அப்பா அம்மா வந்து இழுத்து விட்றாங்க. என்னோட பேசிக்கிட்டே இழுத்து விட்றாங்க. எங்கள் காடும் போர் போட்டு வச்சுருக்கிறோம். இனி அநேகமாக வந்து அடுத்த வருஷம் நாங்கள் வந்து சர்வீஸ் வாங்கிட்டு உங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம வயல்லேருந்து வீடியோ வந்து உங்களுக்கு தினந்தோறும் வரும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்க. வித்தியாச வித்தியாசமான தாவரங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சள் ஆகட்டும், கரும்பாகட்டும், வாழை ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை, அதாவது கடலக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலை, அதே மாதிரி எள், அதே மாதிரி கம்பு, அதே மாதிரி மாட்டுக்கு தேவையான மாட்டு தீனி, மாட்டு சோளத்தட்டு, இது எல்லாமே நம்ம காட்டிலேயே விதைப்போம். இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு வீடியோஸும் ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். நம்ம இப்போ வந்து இப்போ வேறு பக்கம் போகும்போது இந்த ஆடியோஸு அதெல்லாம் வந்து மற்ற சாங்ஸ் எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. பட் நம்ம வயல்வெளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கும்.
இப்போ காவாசி இழுத்துட்டிங்களா?
அதனால் வந்து எந்த சவுண்டும் அஃபெக்ட் பண்ணாது.
ம் சரி.
இனி அடுத்தடுத்த வருஷங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும்.
அரைவாசிக்கு.
அதனால் தொடர்ந்து இப்போயே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதான் அரைவாசி. இந்த பக்கம்
நான் அடிக்கடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு வித்தியாசமான காணொளிகள் கிடைக்கப்பெறும். அதன் காரணமாக தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இந்த காடு ஆறு காடு ஒன்று மூட்டு காடா? அவங்க எங்கே போயிட்டாங்க?
அது வியாபாரத்துக்கு போயிட்டாங்க.
இந்த வயலில் பாதி ஓஸ் இழுத்தாச்சு.
சந்தைக்கு போயிட்டாங்களா? சனி சந்தை அன்னைக்கு.
சனி
ஆ அப்புறம் சந்தை செலவு வீடியோ போடல,
போய் பண்ணிட்டு வந்து தான் போடுவேன்.
நம்ம இந்த வயலில் பாதி, அப்புறம் இந்த பக்கம் அதில் இன்னொரு பாதி இருக்குது.
போய் பண்ணிட்டு வந்து போடுவியா? எல்லாம் வெயிட்டிங்கு.
வெயிட்டிங் இருக்கு.
போன வாட்டி கிட்டத்தட்ட 3500 பேர் பார்த்துருக்குறாங்க.
ம்
இந்த வாட்டி அப்படியே தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்ம சேனல் அப்படியே இம்ப்ரூவ் ஆகிக்கும்.
ம் ம்
இப்போ கிட்டத்தட்ட 3000 பேர் வந்துட்டாங்க ஆளுங்க.
ம்
அப்படியே இந்த மாதம் கடைசிக்குள்ளே எப்படி ஒரு 10,000 பேர் வந்துட்டாங்கன்னா போதும்.
ம்
அப்படியே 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 புது புது வீடியோவாக காமெடி வீடியோ நல்லா வித்தியாச வித்தியாசம் போடுங்க.
ம்
விவசாய வீடியோ, சுற்றுலா வீடியோ, சமையல் வீடியோ, காமெடி வீடியோ. நீங்கள் வந்து நல்லா நடிக்க சொல்கிறாங்க, நல்லா நடிக்கணும் மாட்டுங்க,
அதாவது நம்ம வீட்டில்
ம்
நல்லா நடிக்கிறேங்க.
சாப்பிட்ற சாப்பாடாகட்டும் உணவுப் பொருளாகட்டும் இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம்.
நல்லா நடிக்கிறீங்களா?
பட் அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். நாம் வந்து எதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. கடையில் எல்லா பொருளும் கிடைக்கிது அப்படின்னு நினச்சி சாப்பிட்றோம். ஆனால் அந்த ஒரு ஒரு பொருளும் ஏதாவது ஒரு விவசாயி அவருடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்ட உணவு தான். அதுதான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்ம என்றைக்குமே வந்து எந்த பொருள் சாப்பிட்டாலும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிட்ணும். விவசாயத்தை கைவிட்ட நாடு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறினதாக சரித்திரமே கிடையாது. இப்போ இங்கே நம்ம நாட்டில் தான் வந்து விவசாயம் வந்து அதிகமாக செய்ய மாட்டேங்கிறாங்க. செய்கிறாங்க, செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. பட் அந்த மாதிரி அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 20 ஏக்கர் 30 ஏக்கர் வச்சுக்குவாங்க. அவங்களே வந்து வாகனங்கள்லாம் வச்சு அவங்களா விதைச்சி அவங்களா பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் மெஷின் வச்சுருப்பாங்க. நம்ம நாட்டில் தான் இந்த மெஷின் வரல. பட் வெளிநாடுகள்லாம் தொழில்நுட்பம் அதிகமாகிருச்சு. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதாவது உணவுப் பொருளாகட்டும் மற்ற பொருளாகட்டும் அதை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம் அதிகமாக இருக்குது.
ஏதோ செஞ்சிட்டாங்களாட்டுக்குது. அம்மா என்ன இந்த ரெண்டு சின்ன வயலும் செஞ்சிட்டிங்களா?
ஏகனே
எள்ளு விதைச்சது
பாருங்கள், அம்மா வந்து ஓஸ் போட்டாங்க, இப்போ முடிக்க போகிறாங்க.
எள்ளு விதைச்சி
எல்லாம் போட்டு விட்டீங்க.
கடைசி
வாய்க்கால் சென்டரில் வாய்க்கால் போட்டு விட்டு
இன்னும் ரெண்டு தான் இருக்குது. வாய்க்கால்
இடையில நான் எடுக்காமல் விட்டுட்டேன்.
அப்புறம்லாம் ஓசில் எடுத்து விட்டீங்க.
சொன்னானுக்கு போகிறோமா.
முடிக்க போகிறீங்களா?
இன்னும் ரெண்டு தான் இருக்குது. அதை வந்து அந்த ஓஸ் வந்து அடைச்சி
சரி, ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. இன்னும் ரெண்டு தான் இருக்குது.
இன்னும் ரெண்டு தான் இருக்குது, போட்டு
விடணும். அதுக்கு வந்து இடையில வந்து இப்போ ஒரு இது வால்வு போட்டு விடுவாங்க.
பரவாயில்ல. அப்புறம் வந்து அடுத்தது வந்து இந்த வயல் இன்னும் பண்ணணுமா?
ஏன்னா தண்ணி அப்படியே நேராக போட்டால் தண்ணி நேராக போயிடும்.
அந்த வயலில்
அதை வளைச்சி விட்டா தான் அந்த தண்ணி அப்படியே இருக்கும்.
அந்த ரெண்டு வயலும் பண்ணும்.
சோனாக்கானு வச்சுக்கலாம்.
சரி சரி சரி.
ஓசு இழக்கணும்.
முடிஞ்சு, இன்னும் ஒன்று தான் இருக்குது. அதை முடிச்சிட்டா இந்த வீடியோவும் கம்ப்ளீட் ஆயிரும்.
இழுத்துட்டு அப்புறம் எள்ளு விதைச்சி
சரி, எப்படியும் இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு.
செய்யணும். நீ வேலை முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், வீட்டுக்கு போகிறீங்க.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு
அவ்வளோ முடிஞ்சிச்சு. சரி,
ம்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே. எள் விதைத்தல் முதல் வீடியோ முடிஞ்சு.
அது முக்கியமாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸை பாருங்கள். நன்றி.
நன்றி.